சர்வ வல்லமையுள்ள தேவனே, என் அன்புள்ள பிதாவே, உம்முடைய வல்லமைக்கும் உமது உண்மையுள்ள வார்த்தைக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நீர் என் சிருஷ்டிகர், என் இரட்சகர், என் அடைக்கலம். உம்முடைய சமூகத்தில் வருவதற்காக நான் உம்மை துதிக்கிறேன். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தாவே, என் மனதை அலைக்கழிக்கும் கவலைகளையும் பதற்றத்தையும் நான் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். என் எதிர்காலத்தை பற்றிய பயம், என் தேவைகளை பற்றிய குழப்பம், நான் கடந்து செல்லும் சூழ்நிலைகளின் பாரம் எல்லாவற்றையும் நான் உம்முடைய பலத்த கைகளில் வைக்கிறேன். கவலைப்படுவது உமக்கு பிரியமல்ல என்று அறிக்கை செய்கிறேன். மேலும் நான் கவலையின் ஆவியினால் கட்டுப்பட மாட்டேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று நீர் சொன்னபடியே என் ஜெபத்தை கேட்கும்படி உம்மை வேண்டுகிறேன். என் இருதயத்திலும் உம்முடைய சமாதானம் நிரம்பி வழியட்டும். எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானம் என் உள்ளத்தை பாதுகாக்கட்டும். அப்பா, நான் பயப்படாதபடிக்கு எனக்கு தைரியத்தை தாரும். நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியுள்ள வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நான் சோர்வடையும் போதெல்லாம் உம்முடைய நீதியுள்ள வலது கரத்தால் என்னை தாங்கும்படிக்கு உம்முடைய பலத்தை எனக்கு அளியும். நாளைக்கான கவலைகளை விட்டுவிட்டு இன்றைய நாளுக்கான கிருபையையும் நம்பிக்கையையும் எனக்கு தந்தருளும். என் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி சொல்கிறேன் பிதாவே. உம்முடைய வார்த்தை எனக்கு ஜீவனையும் ஆறுதலையும் தருகிறது. நான் உம்முடைய சமாதானத்தினால் நிலைத்திருக்கவும் உம்முடைய பிரசன்னத்தில் இளைப்பாறவும் எனக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். amen.